கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினேழு. என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது. Exodus thirty three verse seventeen. You have found grace in my sight. அன்பான சகோதர சகோதரிகளே, நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஆபிரகாமுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. யோசேப்புக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. தாவீதுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. சாலமோனுக்கும் கிருபை கிடைத்தது. பவுலப்போஸ்தலனை பார்த்து கர்த்தர் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும் என்றார். கர்த்தர் தமது கிருபையை நம்மை விட்டு விலக்க மாட்டேன் என்று கூறுகிறார். என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்கிறார். என் கிருபை உனக்கு போதும் என்கிறார். நீங்கள் கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது என்று கூறுகிறார். ஆம், கர்த்தருடைய கிருபையை குறித்த வசனங்களை வேதத்திலிருந்து வாசித்து தியானித்து கர்த்தருடைய கிருபையை முழுவதுமாய் சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய கிருபை நம்மை நடத்துவதாக. ஆமன். கிருபை மிகுந்தவரே பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். துதி ஸ்தோத்திர பலிகளை உமக்கு ஏறெடுக்கிறோம். தனது சிறு குழந்தையை சந்தோஷத்திற்கு இடையூறாக கருதிய கடின இருதயமுள்ள தாய் மாடியிலிருந்து தூக்கி கொன்று போட்டிருக்கிறாளே சுவாமி. தேவனாகிய கர்த்தர், இப்படிப்பட்ட நிலைமைகளை எங்கள் தேசத்திலிருந்து நீர் அகற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. பெற்றோர் சிறு குழந்தைகள் உறவு நன்றாக காணப்பட கிருபை கொடுங்க சுவாமி. தாயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று எங்களை ஆற்றுகிறவரே, தேற்றுகிறவரே, சிறு குழந்தைகளை பாதுகாத்திரளும் சுவாமி. தாய்மார் அன்பான இதயத்தோடு தங்களுடைய சிறு குழந்தைகளை கவனித்து கொள்ள அன்பு பாராட்ட தேவனாகிய கர்த்தர் நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. குடும்ப உறவுகளுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. பெற்றோர் பிள்ளைகள் நல் உறவிற்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. உயிருள்ள நாள் வரை பெற்றெடுத்த குழந்தைகளை அன்போடு சந்தோஷத்தோடு சிறு குழந்தைகளை காப்பாற்ற தாய்மார் முன்வர தேவனாகிய கர்த்தர் கிருபை கொடுங்க. குடும்ப உறவுகளை சிதைக்கிற பிசாசுடைய வல்லமைகள் முற்றிலுமாய் அகற்றப்பட கிருபை கொடுங்க சுவாமி. முன்னோருடைய பெற்றோருடைய பாவங்கள் சிறு குழந்தைகளை தொடராதபடி எல்லா சாப கட்டுகளிலிருந்தும் சிறு குழந்தைகளை நீர் பாதுகாத்தருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சிறு குழந்தைகளுக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற எல்லா பிசாசுடைய வல்லமைகளும் அகற்றப்பட வேண்டும் என்று பாரத்தோடு உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பொறுப்பேற்று வழி நடத்தும், சிறு குழந்தைகளை காப்பாற்றும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய அரவணைக்கிற கரத்துக்குள்ளாய் இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.